நேற்று இங்கே இருக்காங்க. I am going to write a letter against you all officers. Sir, பார்த்துருக்கீங்க, என்ன பார்த்துருக்கீங்க? லட்சணம் இருக்கு, நல்லா பார்த்துக்கிறீங்க. இந்த கொரோனா டைமுக்காக புது புது பெட்டு ஒரு 200-300 பெட்டு வாங்கினீங்களா? அதெல்லாம் எங்க இருக்கு? நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஷிஃப்ட் பண்ணதை கிளியர் பண்ண பிறகு கொடுக்குறீங்க. நேற்று இங்கே இருக்காங்க. I am going to write a letter against you all officers. வேறு வழியே கிடையாது சார். சரி சார், நீங்கள் சார் பார்த்துருக்கீங்க, என்ன பார்த்துருக்கீங்க? லட்சணம் இருக்கு, நல்லா பார்த்துக்கிறீங்க.
பேஷண்ட் நேத்துல இருந்து
இப்போ ஒன்றும் ஷிஃப்ட் பண்ணலையேங்க. இப்போ நீங்கள் அந்த ரெண்டாவது ஃப்ளோரில் இப்போ கிளியர் பண்ணேன், அதனால ஷிஃப்ட் பண்ணேன்னு சொன்னா நீங்கள் நேற்றுலேருந்து இங்கே இருக்காங்க பேஷண்ட்ஸ்.
நேத்துல இருந்து இங்க இருக்கிறேன்றாங்க.
நீங்கள் அது முன்னாடி அவங்க எண்ணிலேருந்து இருக்காங்க.
அந்த பேஷண்ட் நேத்துல இருந்து இங்க உட்காந்துருக்கேன்னு நேற்று மத்தியானம் வந்தேன்னு சொல்லுது.
இங்கே
அவங்கெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகுற பேஷண்ட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக கூட்டிகிட்டு போவாங்க சார். அதனால டிஸ்சார்ஜ் ஆகுறவங்கள வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற நியூ பேஷண்ட்ஸை வந்து எடுத்துப்போம்.
மேடம் என்ன கேட்குறேன்,
அது சரி மேடம்.
அது
டிஸ்சார்ஜ் என்னைக்கு ஆனவங்க?
இன்னைக்கு டிஸ்சார்ஜ், இன்னிலேருந்து காலையிலேருந்து கூட்டிட்டு போவாங்க சார்.
அப்போ டெலிவரி ஆகிறவங்களுக்கு எங்கே கொடுப்பீங்க?
டெலிவரி ஆகிறவங்களுக்கு பெட்டு கொடுத்துருவாங்க சார்.
அதாவது அவங்க தான் முதல்ல பார்க்கணும். டிஸ்சார்ஜ் ஆக போறவங்களுக்கு வேற எங்கேயா கூட கொண்டு போய் ப்ரொவிஷன் பண்ணிருக்கலாம்.
அதுதான் சார், அவங்கள தான் வந்து அவங்கெல்லாம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறவங்க எல்லாம் வந்து ஒரு 4 நாள் எல்லாம் இருக்க மாட்டாங்க.
சரி, இந்த கொரோனா டைமுக்காக புது புது பெட்டு ஒரு 200-300 பெட்டு வாங்கினீங்களா? அதெல்லாம் எங்க இருக்கு?
காட்டு இருக்கு சார். காட்டு இப்போ நான் போயிட்டு 300 பேர் 500 கிட்ட காட்டு இருக்குது. போடுறது தான் இடம் இல்லை.
நான் என்ன கேட்கிறேன், இந்த காட்டை அர்ஜென்ட்டுக்கு இங்க போட்டிருந்தா கூட பரவாயில்ல. அப்ப அது கூட உங்களுக்கு இல்லையே, ஏன் தோணல? யார் வீட்டுக்குள்ளேயோ எப்படியாவது இருக்கட்டும், எங்களுக்கு உரிய சம்பளம் வந்துடுச்சு போதும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைங்க சார்.
அப்ப நீங்க என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க சார்? உங்களுக்கு தெரியலையா? காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவ பிரிவுக்காக ஒரு தனி பெரிய கட்டடமே இங்கே இருக்கக்கூடிய இடத்தில் பேஷண்ட்ஸுக்கு, இந்த மாதிரி நோயாளிகள் வந்தவங்களுக்கு, பிரசவம் ஆனவங்களுக்கு படுக்கை வசதி இல்லாமல் சிலர் வந்து தரையில் படுக்க வைத்ததாக செய்திகள் அறிந்து அதை ஆய்வு செய்வதற்காக வந்தோம். அந்த ஆய்வின் பொழுது இணை இயக்குனர் மருத்துவமனை மற்றும் மருத்துவ அலுவலர்கள் எல்லோரோடு சேர்ந்து ஆய்வு செய்த போது செய்தியாளர்கள் நீங்களும் பார்க்கக்கூடிய நிலையில் பலர் வந்து இங்கே அதிக அளவில் எப்பொழுதுமே இல்லாத அளவிற்கு கூடுதலான பிரசவத்திற்கான உள்ள மகப்பேறுக்காகவே மட்டுமே வந்திருக்கக்கூடிய அளவில் இந்த சூழல் வந்து அவங்களால் எதிர்கொள்றதுக்கு கூடுதல் படுக்கை வசதி தேவைப்படுகிற நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக வந்து இங்கே ஒரு ஃப்ளோரில் ஐந்தாவது மாடியில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இது மாதிரி இருந்தது. ரெண்டாவது மாடியில் ஒரு வார்டு வந்து அவசர சிகிச்சை பிரிவுன்னு என்று பொதுவாக பெண்களுக்காக அவசர சிகிச்சை பிரிவுக்காக ஒன்று ரிசர்வாக இருந்திருக்கு. அந்த இடத்தில் இப்பொழுது அங்கிருந்த பேஷண்டெல்லாம் டெங்கு போன்ற அவசர சிகிச்சை பிரிவுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த பிரிவுக்கு மாற்றப்பட்டு அவர்களை இது முழுக்க முழுக்க மகப்பேறு மருத்துவத்துக்காக வந்தவர்களுக்காக மட்டுமே என்ற அளவில் அந்த வார்டை ரெண்டாவது மாடியில் இருக்கக்கூடிய அந்த வார்டு முழுவதும் இப்போ அதை சுத்தம் செய்யப்பட்டு அங்கே யாரெல்லாம் படுக்கை வசதி இல்லாமல் இருந்தார்களோ அவங்க எல்லாருமே இப்போ படுக்கை வசதி கொண்டதாக கொண்டு போய் அவங்கள அனுமதித்து விட்டு தான் இப்போ நான் வந்து உங்களை சந்திக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் இனி வருங்காலத்தில் ஏற்படக்கூடாது என்று மருத்துவ பெருமக்களிடம் கேட்டிருக்கிறேன். அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பான சில பில்டிங்ஸ் இங்கே இருக்கக்கூடியது. மேல் சர்ஜிக்கல் வார்டு என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கான அறுவை சிகிச்சை வார்டு என்று ஒன்று இங்கே இருக்குது. அது ரொம்ப ரொம்ப பழமையான கட்டிடம். எனவே அதை இடித்து விட்டு ஒரு புதிய கட்டிடம் தேவை என்ற நிலை இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்பாகவே நாம் ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்களிடம் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். இது குறித்து மிக விரைவில் அதற்கான ஏன்னா அது இடிக்கிறதை பற்றி மட்டும் இல்லை, இடித்தாலும் பெரிய கட்டிடமாக கட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு நிதி ஆதாரத்திற்காக அதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. மிக விரைவில் புறநோயாளிகளுக்கான ஒன்று தனி பிரிவு இப்போ இருக்கக்கூடியதும் பத்தலை. ஏன்னா ஒரு நாளைக்கு 2800 பேர் 3000 பேர் வரக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இருக்கிறதுனால புறநோயாளிகள் பிரிவுக்கும் புதிய கட்டிடமும் அதே போல உள்நோயாளிகளுக்கான கூடுதல் கட்டிடமும் கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அதற்கான திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை கேட்டு பெற்றுத் தருகிறேன் என்று அமைச்சர் சொல்லியிருக்கிற காரணத்தினால் அது மிக விரைவில் தீர்க்கப்படும். இப்பொழுதைக்கு இந்த இடத்தில் இந்த பிரச்சனைகள் நிகழாமல் இருப்பதற்காக மருத்துவர்களிடம் நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன்.